கான் யூனுஸில் கடும் சண்டை நடைபெற்று வரும் நிலையில் மூன்று முக்கிய நகரங்களில் ஹமாஸின் பாதுகாப்பு வளையத்தை உடைத்ததாகவும் யஹ்யா சின்வர் சுரங்கத்தில் உள்ளதாகவும் இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் ராணுவ செய்தி தொடர்பாளர் டேனியல் ஹகேரி அளித்துள்ள பேட்டியில் கூறியுள்ளதாவது: வடக்கு காசாவின் ஷெஜையா மற்றும் ஜபாலியா, தெற்கு காசாவின் கான் யூனுஸில் ஹமாஸின் பாதுகாப்பு வளையங்கள் முறியடிக்கப்பட்டு இஸ்ரேல் படை முன்னேறியுள்ளது. கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் ஜபாலியா, ஷெஜையா மற்றும் கான் யூனுஸில் கடும் சண்டை நடைபெற்றது. ஹமாஸ் அமைப்பினர் திடீரென சுரங்கங்களுக்குள் இருந்து வெளியேறி தாக்கினர். மிகுந்த நெருக்கத்தில் நேருக்கு நேர் சண்டை நடைபெற்றது. இதில் நமது படைகளுக்கு தான் வெற்றி கிடைத்தது. நம் கையே ஓங்கி இருந்தது. யஹ்யா சின்வரின் வீடு சுற்றி வளைக்கப்பட்டது. ஆனால் அவர் அந்த வீட்டில் தங்கி இருக்கவில்லை. மொத்தத்தில் அவர் தரைக்கு மேல் இல்லை, தரைக்கு கீழ் உள்ளார். அவர் சரியாக எங்கு உள்ளார் என இப்போது கூற முடியாது. இது பற்றி ரகசியங்களை கூற முடியாது. நிச்சயம் அவரை பிடித்து கொல்வோம். இவ்வாறு இஸ்ரேல் ராணுவ செய்தி தொடர்பாளர் டேனியல் ஹகேரி தெரிவித்துள்ளார். இதனிடையே கடைசி இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பத்து இஸ்ரேல் வீரர்களை கொன்றுள்ளதாகவும் இருபத்தி மூன்று இஸ்ரேல் வாகனங்களை தகர்த்துள்ளதாகவும் இஸ்ரேல் நகரங்களை நோக்கி தொடர்ந்து ராக்கெட் வீசி வருவதாகவும் ஹமாஸ் தெரிவித்துள்ளது.